வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube சேனலே தங்களை அன்புடன் வர இருக்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோ என்ன பார்க்குற பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஷ் டிவியில் புதுசாக ஒரு சேனல் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்ன சேனல் நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னால் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படின்னா தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாகவும் புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாகவும் புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள்லாம் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்டெல், டாடா ப்ளே, டிடிஹெச் இதை தொடர்ந்து தந்தி டிவி, தந்தி ஒன் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டிவி புதுசாக நம்ம டிஷ் டிவிலையும் கொண்டு வந்திருக்காங்க. இதோட இது முற்றிலும் உங்களுக்கு பொழுதுபோக்கான சேனல்ஸ் மட்டுமே தான் இருக்கும். இந்த சேனல் நம்பர், இந்த சேனல் எதில் வருதுன்னு கேட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதில் வருதுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ மக்கள் டிவி ரீசெண்டாக எடுத்திருந்தாங்க, சேனல் நேமே காமிக்கல. ஸோ அது இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு வர போயிடுவாங்க. அது தொடர்ந்து இன்னொரு சேனலும் புதுசாக கொண்டு வர போகிறாங்க, ஜெய நியூஸ் தாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.